19ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தின் ஆன்மீக வானில் ஒரு மாபெரும் அருட்ஜோதியாக உதித்தவர் ராமலிங்க அடிகளார். மக்கள் அவரை அன்போடும் பக்தியோடும் வள்ளலார் என்று அழைத்தார்கள். பசிப்பிணி போக்க வந்த ஞானியாக, சாதி மதங்களை கடந்த சமரச சன்மார்க்க நெறியை போதித்தவராக, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை வள்ளலாக அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை இன்றும் லட்சக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. ஆனால் அவருடைய வாழ்க்கை போலவே அவர் இந்த உலகை விட்டு மறைந்த விதமும் ஒரு மாபெரும் ஆன்மீக ரகசியமாகவே உள்ளது. அவர் உண்மையிலேயே மறைந்தாரா அல்லது ஒளியுடம்பாக மாறினாரா? வள்ளலாரின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது மறைவை பற்றிய நம்பிக்கைகளையும் விரிவாக காண்போம். சிதம்பரத்திற்கு அருகே உள்ள மருதூரின் 1823ஆம் ஆண்டு ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மையாருக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தார் ராமலிங்கம். அவர் பிறந்த சில மாதங்களிலேயே பெற்றோர் அவரை தில்லை நடராஜர் கோவிலுக்கு எடுத்துச் சென்றனர். அங்கே இறைவன் குடிகொண்டிருக்கும் சிற்சபையில் சிதம்பர ரகசியத்தை காட்ட திரையை விலக்கிய போது மற்ற குழந்தைகள் புரியாமல் பார்க்க, குழந்தை ராமலிங்கமோ அந்த வெட்டவெளியை பார்த்து கலகலவென சிரித்தது. அந்த காட்சியைக் கண்ட அர்ச்சகர்கள், இந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல, இது ஒரு தெய்வீக பிறவி என்று போற்றினார்கள். தந்தையின் மறைவுக்குப் பிறகு குடும்பம் சென்னையில் இருந்த அண்ணன் சபாபதி அரவணைப்பில் வாழ்ந்தது. பள்ளி படிப்பு ராமலிங்கத்திற்கு நாட்டம் அளிக்கவில்லை. ஆனால் ஞானப்பசியோ அவருக்குள் எரிந்து கொண்டே இருந்தது. அண்ணன் கண்டித்த போது வீட்டு மாடியில் தனக்கென ஒரு அறையை ஒதுக்கிக் கொண்டார். அங்கே கண்ணாடியின் முன்னமர்ந்து கண்ணன் மீது தீராத பக்தி கொண்டு நூல்களை கற்கத் தொடங்கினார். தெய்வீக ஞானம் அவருக்குள் வெள்ளமென பாய்ந்தது. ஒருமுறை அண்ணன் செல்ல வேண்டிய ஆன்மீக சொற்பொழிவுக்கு தம்பி ராமலிங்கத்தை அனுப்பி வைத்தார். அன்று வரை அவரை விளையாட்டு பிள்ளையாக கருதிய கூட்டம் அவரின் ஞானம் மிக்க சொற்பொழிவை கேட்டு அசந்து போனது. அன்று தொடங்கிய அவரது ஆன்மீக பயணம் இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. வள்ளலாரின் தத்துவம் மிகவும் எளிமையானது, ஆனால் ஆழமானது. அதுவே ஜீவகாருண்யம். அதாவது பசியால் வாடும் உயிர்களுக்கு உணவளிப்பதே மிக உயர்ந்த வழிபாடு என்றார். பசித்த ஒருவருக்கு உணவு கொடுப்பது இறைவனுக்கே நேரடியாக செய்யும் பூஜை என்று போதித்தார். கடவுள் என்பவர் சாஸ்திரங்களிலோ சம்பிரதாயங்களிலோ இல்லை. அவர் அருட்பெருஞ்சோதி வடிவானவர். சாதி, மதம், இனம், மொழி என எந்த பேதமுமற்ற தனிப்பெரும் கருணையே கடவுள் என்றார். இந்த உன்னத கொள்கைகளை பரப்ப அவர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற அமைப்பை நிறுவினார். அவரது கருணையின் வெளிப்பாடாக 1867ஆம் ஆண்டு வடலூரில் சத்தியதர்க சாலையை நிறுவினார். அங்கே பசித்தவருக்கு உணவளிக்க அவர் தன் கையால் மூட்டிய அடுப்பு அன்று முதல் இன்று வரை ஒரு நொடி கூட அணையாமல் லட்சக்கணக்கான மக்களின் பசிப்பிணியை போக்கிக் கொண்டிருக்கிறது. இதுவே அவருடைய ஜீவ காருண்ய கொள்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். அதோடு சாதி மத பேதமின்றி அனைவரும் வந்து வழிபடுவதற்காக எண்கோண வடிவில் சத்தியஞான சபையையும் நிறுவினார். அங்கே ஜோதி வழிபாட்டை அறிமுகப்படுத்தி உருவமற்ற இறைவனை ஒளியாக வழிபட வழிகாட்டினார். அவர் அருளிய 6000 பாடல்கள் கொண்ட தொகுப்பு திருவருட்பா என்று போற்றப்படுகிறது. இப்படியாக தன் வாழ்நாள் முழுவதும் அன்பையும் கருணையையும் போதித்த வள்ளலார் தன்னுடைய இறுதி காலத்தை வடலூருக்கு அருகே உள்ள மேட்டுக்குப்பத்தில் சித்திவளாக திருமாளிகை எனப்படும் ஒரு சிறிய அறையில் கழித்தார். 1870 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி தைப்பூச நாளன்று தன் அன்பார்ந்த சீடர்களை அழைத்தார். அவர்களிடம், நான் இப்போது இந்த அறையின் உள்ளே செல்லப் போகிறேன், ஆண்டவர் என்னை அழைத்துக் கொண்டார் என்று கூறினார். மேலும், நான் உள்ளே சென்றதும் கதவை வெளிப்புறமாக தாழிட்டு விடுங்கள், இனி கொஞ்ச காலத்திற்கு இந்த இறைவன் இந்த உலகை ஆழ்வார். நான் மீண்டும் வரும் வரை இந்த அறையை யாரும் திறக்க வேண்டாம். ஒருவேளை திறக்க நேரிட்டால் அங்கே நான் இருக்க மாட்டேன், அது வெறுமையாகவே இருக்கும் என்று தீர்க்க தரிசனமாக கூறினார். சீடர்கள் கண்ணீரோடு நிற்க வள்ளலார் அந்த அறைக்குள் சென்று உட்புறமாக தாழிட்டுக் கொண்டார். நாட்கள் வாரங்களாகி வாரங்கள் மாதங்களாயின. வள்ளலார் வெளியே வரவில்லை. செய்தி ஆங்கிலேய அரசாங்கத்தின் காதுகளுக்கு எட்டியது. அப்போதைய தென்னார்காடு மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் அதிகாரிகள் சித்தி வராகத்திற்கு வந்தனர். சீடர்களின் எதிர்ப்பையும் மீறி மக்கள் முன்னிலையில் அந்த அறையின் கதவு திறக்கப்பட்டது. உள்ளே சென்று பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த அறை காலியாக இருந்தது. வள்ளலாரின் உடலோ அல்லது அவர் இருந்ததற்கான எந்த ஒரு தடயமோ அங்கே இல்லை. அறை முழுவதும் நறுமணம் மட்டுமே கமழ்ந்தது. ரகசிய வழிகளோ சுரங்கங்களோ எதுவும் இல்லை. ராமலிங்க அடிகளார் எங்கு சென்றார் என்பது இன்று வரை மனித அறிவுக்கு எட்டாத ஒரு மாபெரும் புதிராகவே உள்ளது. வள்ளலாரின் சீடர்களும் அவரை பின்பற்றுபவர்களும் அவர் இறக்கவில்லை என்று உறுதியாக நம்புகிறார்கள். அவர் தன்னுடைய பஞ்சபூத உடலை யோக சக்தியாலும் இறைவனின் திருவருளாலும் அழியாத ஒளி உடம்பாக மாற்றிக்கொண்டு அருட்பெருஞ்சோதியோடு ஜோதியாக கலந்தார் என்பதே அவர்களின் நம்பிக்கை. இதுவே சாகாக்கலை. மரணத்தை வென்று பௌதீக உடலை ஒளி உடம்பாக மாற்றுவதே அவரது சன்மார்க்க நெறியின் உச்சகட்ட சாதனை என்று அவர்கள் கருதுகிறார்கள். இந்த நிகழ்வு அவரது போதனைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அது வாழ்ந்து காட்டப்பட்ட சத்தியம் என்பதை நிரூபிப்பதாக அமைந்துள்ளது. வள்ளலார் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு தத்துவம். பசிப்பிணி இல்லாத, சாதி பேதமற்ற அன்பும் கருணையும் நிறைந்த ஒரு உலகத்தை கனவு கண்ட ஒரு மகா ஞானி. அவர் மூட்டிய அணையா அடுப்பு, அவர் ஏற்றிய ஞான ஜோதி, அவர் போதித்த ஜீவ காருண்யம் ஆகியவை இந்த உலகம் உள்ளவரை மனிதகுலத்திற்கு வழிகாட்டியாக இருக்கிறது. அவர் உடலால் மறைந்தாலும் தன்னுடைய கொள்கைகளால் இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
இது போன்ற வரலாற்று மற்றும் ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்க Mayilon Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.